வாரச்சந்தையில் உணவு பாதுகாப்புத்துறை, மீன்வளத்துறையும் ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ள புதுவயலில் புதன்கிழமை தோறும் வாரச்சந்தை நடைபெற்று வருகிறது. இங்கு விற்கப்படும் மீன்களில் கெமிக்கல்கள் மற்றும் சுகாதாரக்கேடு இருப்பதாக பொதுமக்கள் சார்பாக தமிழக முதல்வருக்கும் உணவு பாதுகாப்புத்துறைக்கும் புகார் வந்த நிலையில் இன்று உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் தியாகராஜன் மற்றும் மீன்வளத்துறை ஆய்வாளர் சதீஷ் இணைந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளை ஆய்வு செய்தனர். ஆய்வில் இருபத்தைந்து கிலோ அழுகிய மீன்கள், ஐந்து கிலோ கலர் கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. பின்னர் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து வரும் காலங்களில் இதுபோன்று நடைபெற்றால் அபராதம் விதித்து உரிமம் ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். ஆய்வின் போது சாக்கோட்டை காவல்துறை அதிகாரிகள், பேரூராட்சி பணியாளர்கள் உடனிருந்தனர்.
அள்ளிட்டு போலான்னு வர்றேன், அள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கு. உங்களை மட்டும் சொல்லல தம்பி, எல்லாருமே சொல்றேன். இப்போ கண்ணன்ல இருந்து ஆரம்பிச்சேன், எல்லாருமே இருக்கு. உள்ள முருகன் இருக்காரா? எல்லாருமே இங்கே தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு சந்தையில உங்களை சந்திக்கிறேன். ஒரு நல்ல மீன் கொண்டு வந்து மக்களுக்கு போடுங்க. இது மருந்து போட்டால் அந்த யாருன்னு கண்டுபிடிச்சி அடுத்த வாரம் டேய், நீ கொண்டு வராத சந்தைக்கு சொல்லணுமா இல்லையா? அப்புறம் நீங்க கொண்டாந்து போட்டுறியா, பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்கல்ல.
இரு இரு சரி.